Kadagam அஷ்டமச்சனியால் உருக்குலைந்து மன நிம்மதி இழந்து வாழ்வாதாரத்தை தொலைத்து இன்னல்களை சந்தித்து அவமானங்களை சந்தித்து நெருக்கடிகளை சந்தித்து விபத்து, கண்டம், பிணி, தொந்தரவுகளை சந்தித்து வாழ்வா சாவா என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கடகராசி அன்பர்களே, வெற்றிகளை கொண்டாட தயாராகுங்கள். இதுதான் என்னோட கருத்து. வாய் வார்த்தைக்காகவோ சேனலுக்காகவோ இதை நான் பேசலை. இங்க என்ன தோணுதோ இங்க பேசுறேன், அதான் உண்மை. அப்ப கடகராசி அன்பர்கள் கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக உடல், மனம், பணம், செல்வாக்கு எல்லாம் சரிஞ்சு கிடக்குறீங்க. போராட்டத்தோட உச்சம். காலச்சக்கரத்துக்கு நாலாம் இடம் Kadagam, குரு உச்சமாகிற வீடு. பணம் இல்லைன்னா மன நிம்மதி இழந்துடுற ஜாதகம் ராசி. அங்க போய் அந்த ராசிக்காரங்களுக்கு எட்டாம் இடத்துல சனி இருந்து, எட்டுங்கிறது இருக்கிற இடத்த சனி விருத்திப்படுத்துவார் அப்படிங்கிறதா உண்மை. அப்ப எட்டுங்கிறது நஷ்டம், சேதாரம், அவமானம், நெருக்கடி, கடன், வழக்கு, இதைத்தான் விருத்தி பண்ணிருக்காரு. பார்க்கிற இடத்த பாழ்படுத்துவார். அப்ப பொருளாதாரத்தை கெடுத்தாரு, உங்க மனசை கெடுத்தாரு, உங்களுடைய தொழில் நெருக்கடியை கெடுத்தாரு. பார்க்கிற இடம் பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு, ரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு, அஞ்சாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப ரெண்டு அஞ்சு பத்து அடி இவ்வளவு காலம். ரெண்டு தொழில், அஞ்சு புகழ், பத்து, ரெண்டு வருமானம், அஞ்சு புகழ், பத்து தொழில், எட்டாம் இடம் அவமானம், எல்லாம் கலந்த நெருக்கடி உங்களை போட்டு உலுக்கி எடுத்துருச்சு. அப்ப பாருங்க, இனி ஒன்பதாம் இடத்துக்கு வருது சனீஸ்வரன். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி. உங்க ராசிக்கு எட்டாம் இடம். இது கடக லக்னத்துக்கு நீங்க பொருத்தி பார்த்துக்கலாம். எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு மாறும். ஃபர்ஸ்ட் ரிஷபத்துக்கு எப்படி பொற்காலம்னு சொன்னனோ அது மாதிரி கடகத்துக்கும் இது பொற்காலமே, ஜாக்பாட். நீங்க பட்ட கஷ்டமெல்லாம் பறந்தோட போகுது. வினைகள்ல இருந்து வெளியேற போறீங்க, மன நிம்மதி அடைய போறீங்க. நீங்க சந்தோஷப்படுறீங்களோ இல்லையோ, நிச்சயமா நான் அதை நான் சந்தோஷப்படுவேன்.